Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சார்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, வேதத்தில் தாவீது இப்படி சொல்கிறாரு, நான் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்துட்டு இருந்தேன், அவர் என் கூப்பிடுதலை கேட்டு என்னை உயர்த்தினார் அப்படின்னு கர்த்தரை பார்த்து, தன் இருதயத்தை பார்த்து தாவீது சொல்கிறார். நாமும் அப்படியே கர்த்தருக்காக நம்ம பொறுமையோடு காத்துட்ருப்போம்னா அவர் உன் கூப்பிடுதலை கேட்க வல்லவராயிருக்கிறார். இடையில அநேக இடையூறுகள் வரலாம், அநேகர் கோபப்படுத்தலாம், துன்பப்படுத்தலாம், நம் பொறுமையை சோதிக்கலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மாறாக என் தேவன் என்னை கூப்பிடுதலை கேட்பார், அவர் எனக்கு சகாயம் செய்வார் அப்படி நாம் நம்பிக்கையோடு கூட தேவனுக்கு பொறுமையோடு காத்திருப்போம்னா பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், பெரிய பொக்கிஷத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தாவீதுக்கு செய்த தேவன் உனக்கு நிச்சயமாய் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் அவர் உன்னிடமாய் சார்ந்து உன் பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை பார்த்து அவர் உன்னோடு கூட உறவாக உன்னிடமாய் சார்ந்து உன் கூப்பிடுதலை கேட்பார். பொறுமையுள்ளவன் தேவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறான். பெருமையுள்ளவனுக்கு தேவன் ஏற்று நிற்கிறார். தாழ்மையோடு பொறுமையாக இருக்கிறவங்க கர்த்தரிடத்தில் தயை பெறுவார்கள். நீங்கள் பொறுமையோடு தேவனிடத்தில் கேட்கும்போது அவர் எல்லாவற்றையும் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு கொடுத்து உங்கள் தலை உயர்த்தவராயிருக்கிறார். நான் பொறுமையோடு காத்திருங்க மகனே, நான் கர்த்தரிடத்தில் ஏற்ற காலத்தில் உயர்வை பெற்று நீங்கள் மகிழ்ச்சியோடு சொல்ல முடியும். கர்த்தர் உங்களை நீங்கள் பொறுமையோடு காத்திருப்பீர்கள். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு பெரிய நீங்கள் நினைக்கிறதற்கு வேண்டுவதற்கு அதிகமாய் செய்து உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.